ஹலோ my dear TNPSC மக்களே, எல்லோரும் எக்ஸாமுக்கு ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் எக்ஸாமுக்கு நமக்கு என்னென்ன தேவை, என்னென்ன நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு ஹால் டிக்கெட், அதை வந்து பிரிண்ட்டு போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பேக்கில் இன்றைக்கே எடுத்து வச்சுருங்க. லாஸ்ட் மினிட் டென்ஷன் வேண்டாம், அதனால் ஹால் டிக்கெட்டை பத்திரமா எடுத்து வச்சுருங்க. நல்லா கிளியர் பிரிண்ட்டாக போட்டு எடுத்துக்கோங்க ஹால் டிக்கெட். அப்புறமா பென் வந்து நான் இந்த மாதிரி 1.0 mm நிப் இருக்கிற பென் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நமக்கு மார்க் பண்ண கொஞ்சம் டைமிங் சேவ் ஆகும், அதனால தான். ஸோ இந்த மாதிரி கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. ஒரு பென்சில், ரப்பர், இது இவ்வளோ எப்பயுமே நான் எடுத்துகிட்டு போவேன். பென் வந்து 2 பென் நான் வச்சுருப்பேன். பென்சில் வந்து நான் நிறைய டைம் கொண்டு போயிருக்கேன், எனக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னதில்லை. இன்கேஸ் வேணான்னு சொன்னாங்கன்னா வெளியே வச்சுட்டு போயிருங்க. அப்புறம் ஒரு முள் கடிகாரம் வச்சுக்கோங்க. வாட்ச் அலோவ் பண்ணுனாங்கன்னா நம்ம கட்டிட்டு போய்க்கலாம். கடிகாரம் சம்மந்தமாக கணக்கு வரலைன்னா அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப். இதில் என்னென்ன வேணும்னு எழுதியிருக்கேன். ஐடி ப்ரூஃபில் ஒரிஜினலும் ஜெராக்ஸும் இருக்கிறது பெட்டர். ஓட்டர் ஐடியோ, பேன் கார்டோ, ஆதார் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸோ ஏதோ ஒன்று ஒரிஜினல் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென்னு 2, watch, photo, இது இவ்வளவும் மஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகணும். வாட்டர் பாட்டில் வேணும்னா எடுத்துகிட்டு போங்க, அது டிரான்ஸ்பரண்ட் பாட்டிலாக தான் இருக்கணும். பென்னு வந்து பிளாக் கலர் தான் யூஸ் பண்ணணும், அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் ப்ரூஃப் ஒன்று வச்சுக்கோங்க, ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோங்க. மேபி கேட்டால் தேவைப்படலாம். ஏன்னா வந்து நம்மளோட ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ கிளியராக இல்லைன்னா அது வேணும்னு சொல்லுவாங்க, அதனால் வச்சுக்கோங்க. அது எப்படின்னு நமக்கு தெரியாது, வச்சுக்கோங்க. இப்போ அதேமாதிரி ஓஎம்ஆரில் பார்த்திங்கன்னா எந்த தப்புமே பண்ணிடாதீங்க, ஓவர் ரைட்டிங் பண்ணாதீங்க. இ ஆப்ஷன் சும்மா தான் இருக்குது, தேவையில்லாமல் அதை டிக் பண்ணாதீங்க. அது சும்மா உப்புக்கு சப்பானி மாதிரி தான். ABCD 4 ஆப்ஷனில் உங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியாததோ அதை வந்து கிளியராக மார்க் பண்ணுங்கள். சீக்கிரம் எழுதுங்க. 12:30னா முடிச்சிருவாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா 15 மினிட்ஸ் வந்து அந்த OMR mark பண்ண கிடையாது. ஸோ சீக்கிரம் எழுதிருங்க. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். 12:20க்கெல்லாம் முடிக்க பாருங்கள். லாஸ்ட் மினிட்ல சைன் பண்ண சொல்லுவாங்க, அந்த தம் பிரிண்ட் வைக்க சொல்லுவாங்க. ஸோ நமக்கு டென்ஷன் ஆயிரும். சீக்கிரமாக முடிச்சிருங்க. ஸோ கொஸ்டினை வந்து 3 இதுவாக பிரித்து எழுதலாம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு எழுதும்போது நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் பார்த்தோன்னே எனக்கு இதுக்கு இதுதான் ஆன்சர்னு தெரியும் அப்படின்ற மாதிரி கொஸ்டினை 1வதுலேருந்து 200 வரை நம்ம எழுதிட்டு போயிட்டே இருக்கணும். ரெண்டாவது திரும்பி மறுபடியும் வரணும். அதில் வந்து கொஞ்சம் 2 ஆன்சர் ஒரே மாதிரி இருக்குது, கொஞ்சம் யோசித்து எழுதுகிற மாதிரி இருக்குன்ற கொஸ்டினை ரெண்டாவது டைம் எழுதணும். சுத்தமாக தெரியாத கொஸ்டின்லாம் அப்படியே வச்சுட்டு போயிடணும். மூணாவது கடைசியில் தான் வந்து அதை எழுதணும். அதுக்குன்னு ரொம்ப டைம் எடுத்துக்கக்கூடாது. எல்லா கொஸ்டினுக்குமே நமக்கு தெரியும் 30 செகண்ட்ஸ் தான் எல்லா கொஸ்டினுக்குமே நமக்கு எடுக்க டைம் இருக்கும். 30 to 40 seconds தான் டைமே இருக்கும். ஸோ அந்த டைமை கரெக்டாக மேனேஜ் பண்ணி எழுதிக்கோங்க. சுத்தமாக தெரியாத கொஸ்டினில் இப்போ ஒரு கூற்று காரணம் இருக்குது, எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்னா அந்த கொஸ்டினை 2 வாட்டி நல்லா ரீட் பண்ணுங்கள். நல்லா ரீட் பண்ண அப்புறம் பாசிட்டிவிட்டியாக தெரிஞ்சதுன்னா அதை சும்மா டிக் பண்ணலாம். சுத்தமாக தெரியாத கொஸ்டினில் நான் சொல்கிறேன். அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு இருந்ததுன்னா அதை நீங்கள் டிக் பண்ணலாம். அது வந்து ஒரு 80% கை கொடுக்கும். நான் சுத்தமாக தெரியாத கொஸ்டினுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம் தெரியாத கொஸ்டினில்.
பதட்டப்படாமல் ரிலாக்ஸ்டாக எழுதுங்க. நைட்டு இன்றைக்கி ஒரு 7 ஹவர்ஸ் நல்லா டீப் ஸ்லீப் தூங்கிடுங்க. எதை பற்றியும் டென்ஷன் ஆகிட்டு யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். புதுசாக எதுவும் படிக்க வேண்டாம். நல்லா ரிலாக்ஸ்டாக அமைதியாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. நிறைய தண்ணி குடிச்சிக்கோங்க. எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்கும்னு நம்புவோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.